எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நான் நானே கர்த்தர், என்னை இல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொன்ன தேவன், வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரமுள்ள ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அவரை நாம் தரிசிப்பதில் ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். அதுதான் எங்கள் வாழ்க்கையின் வெற்றி, அதுதான் எங்கள் வாழ்க்கையின் விடுதலை. ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் தேவன் என்று சொல்வதில் நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதைத்தான் தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார் என்பதை பார்க்க வேண்டும். ஆண்டவர் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு தரிசனமானார். ஆபிரகாம் அதற்கு முன்னாக ஒரு விக்கிரக ஆராதனைக்காரனாக அவன் வாழ்ந்ததான் என்று சில வேத ஆய்வாளர்கள் சரித்திரங்கள் சொல்லுகிறது. அவன் தேவனை அறியாத ஒரு அந்நிய ஜாதியானாக, தேவனை அறியாத ஒரு அந்நிய மார்க்கம் உள்ளவனாய் ஊர் தேசத்திலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் உன் ஆண்டவர் ஒரு நாள் தரிசனமாகி, நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, உன் தகப்பனையும் உன் வீட்டாரையும் விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ என்று சொன்ன போது தேவனுடைய வாக்குத்தத்தத்தை அவன் விசுவாசித்தவனாய் தேவனை பின்பற்றி போகிறதை நாம் பார்க்கிறோம். யாராவது வந்து நமக்கு நீ போன்னு சொன்னா நம்ம போயிருவோமா? போமாட்டோம். இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசுகிறார். எத்தனை அற்புதங்கள் அடையாளங்களை நம்ம கண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம். அவருடைய மகத்துவங்கள் எல்லாம் அறிந்திருந்தாலும் இன்னும் நாம தேவனுக்கு கீழ்ப்படிய நம்மளால் முடியாது. தேவனை விசுவாசிக்க மாட்டோம். எவ்வளவுதான் அற்புதம் இருந்தாலும் நம்ம ஆண்டவரை பின்பற்ற மாட்டோம். ஆனால் இந்த ஆபிரகாம் உன் தகப்பன் விட்டை விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போன்று தேவன் ஒரு நாள் தரிசனமாகி சொன்ன உடனே அவன் தகப்பனை விட்டு, அவனுடைய சொந்த நாட்டை விட்டு, இனத்தை விட்டு, ஜனத்தை விட்டு, முன்னும் பின்னும் தெரியாத ஒரு தேசத்துக்கு தேவனுடைய வார்த்தையை நம்பி போகிறான் என்றால் தேவனை அவன் முதலாவது எவ்வளவாய் அறிந்திருக்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லுகிறது. அங்க எனக்கு கவனித்து பாருங்கள். ஆதியாகமம் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்துல கர்த்தர் ஆபிரகாமாக ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எல் ஷடாய் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்வ வல்லமையுள்ள தேவன், அதாவது யாவற்றையும் செய்து முடிக்கிற யெகோவா தேவன், அவர் சர்வ ஞானமுள்ள தேவன், மகத்துவமான தேவன், அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று தன்னை அவர் வெளிப்படுத்துகிறார். நான் நம்புகிறேன், இதைத்தான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லும் போது, ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில இருந்த அவன் ஒரு விக்கிரக ஆராதனைக்காரனாய், அவனுக்கு அந்நிய தெய்வங்கள் தெய்வங்களாய் நினைத்து கொண்டிருந்தவனுக்கு அந்த விக்கிரகங்களை எல்லாம் விட்டு, தான் சேவித்த தெய்வங்களை விட்டு, தன் குடும்பத்தை விட்டு போறதுக்கு தேவன் வல்லமை உள்ளவராக அவன் பார்க்கிறான். தன் சேவித்த எல்லா தேவர்களை விட தேவனுடைய மகத்துவத்தை, தேவனுடைய அழகை, தேவனுடைய பராக்கிரமத்தை, தேவனுடைய கிரிகளை அவன் பலமாக பார்க்கிறதை பார்க்கிறோம். இதனால்தான் அப்போஸ்தலன் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல ஸ்தேவான் அதை குறித்து சொல்லுகிற போது சொல்லுகிறான், எங்கள் தகப்பனாகி இருக்கிற ஆபிரகாம் மெசொப்பொத்தாமியாவில இருக்கும் போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமானார் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அந்த மகிமையின் தேவன், அவருக்கு ஒரு பேருண்டு, சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் எப்படி தெரியுமா? மகிமையின் தேவன். மகிமை என்ற வார்த்தையை நம்ம அங்கே செக்கினா என்று சொல்கிறோம். அதி உன்னதமான மகிமை, அந்த உன்னதமான தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த மகிமை என்றதை வார்த்தையினால் விவரிக்க முடியாத ஒரு அழகு, வார்த்தையினால் விவரிக்க முடியாத ஒரு கிரியை, அதைத்தான் நாங்கள் மகிமை என்று சொல்கிறோம். வார்த்தைகளினால் விவரிக்க முடியாத ஒரு காரியத்தை மகிமை என்று சொல்கிறான். காலையில சூரியன் உதயமாகிற போது நம்ம சொல்லுவோம், தக தகந்த தங்கம் போல இருந்தது என்று சொல்லுவோம். இரவில நிலவை பார்க்கும்போது அங்க பாருங்க, அந்த நிலா பால் போல இருக்கிறது என்று சொல்லுவோம். நிலா பால் போல அல்ல, அது தக தகண்ட தங்கம் போலவும் அந்த சூரியன் இல்லை. ஆனால் நமக்கு அதை விவரிக்க முடியாது. அதனுடைய அழகை, அதனுடைய மகத்துவத்தை விவரிக்க முடியாததுக்கு மகிமை என்று சொல்லுவோம். இதைத்தான் மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமானார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன், மகிமையின் தேவன். அவருடைய மகிமை நீங்க கண்டிட்டீங்களா இருந்தா ஆபிரகாமை போல உங்களாலும் விசுவாசிக்க முடியும். ஆபிரகாமை போல தேவனுக்கு உங்களாலும் கீழ்ப்படிய முடியும். அதனாலதான் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அவனுக்கு கிடைக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை பெறாத போதிலும், பிள்ளை பெறாத போதிலும் அவன் திரும்பி போகாமல் போனான்னு தெரியுமா? அவன் பிள்ளையை பார்க்கிலும் தேவனுடைய மகிமை உன்னதமாக பார்த்தான். வாக்குத்தத்தம் நிறைவேறுவதை பார்க்கிலும் வாக்குத்தத்தம் சொன்ன தேவன் மகிமையுள்ளவராய் பார்த்தான். அந்த சத்தம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு அது போதுமானதாய் இருந்தது. ஆபிரகாம் எழுபத்தைந்து வயதில் அழைக்கப்பட்டவன் நூற்றி எழுபத்தைந்து வயதில அவன் மரணத்தை சந்திக்கிறான். நூறு ஆண்டுகளுக்கு தேவனுடைய மகிமை போதுமானதாய் இருந்தது. தேவனுடைய வல்லமை போதுமானதாய் இருந்தது. இன்றைக்கு மாத்திரம் இந்த மகிமையின் தேவனை நீங்கள் கண்டுகொண்டால், அவருடைய மகத்துவத்தை கண்டுகொண்டால், நூறு ஆண்டல்ல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் அது போதுமானதாய் இருக்கிறது. அவர் இந்த மகிமையின் தேவன் எனக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்று கேட்போமா? அவருடைய மகிமையை நீங்கள் அனுபவியுங்கள். அவருடைய மகிமையின் மேல் மகிமை அடையுங்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, அன்றைக்கு ஆபிரகாமுக்கு சர்வ வல்லமையுள்ள தேவனாக தரிசனமானவர்.
மகிமையின் தேவனாக தரிசனமானவர் உம்முடைய பிள்ளைகளுக்கும் உம்மை வெளிப்படுத்தும், உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும், உம்முடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்தும், உம்முடைய அன்பை உம்முடைய அழகை வெளிப்படுத்தும். நீர் ஆயிரம் பதினாயிரம் பேரிலும் சிறந்தவர். மகிமையின் தேவன், சரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி, ஆண்டவர் உமக்கொப்பானவர் யாரும் இல்லை. தேவனே, உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களுக்கு தரிசனமாகி நீங்கள் அவர்களை நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, மகிமையின் தேவன் உங்களுக்கும் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். ஆமென்.